Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது Tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள சாப்பிட வேண்டிய உணவுகள். உடலில் இரத்தத்தை சுத்தப்படுத்தும் ஒரு முக்கிய உறுப்பு தான் சிறுநீரகம். இது இரத்தத்தில் உள்ள டாக்சின்கள் மற்றும் அளவுக்கு அதிகமான தண்ணீரை பிரித்தெடுத்து சிறுநீர் பைக்கு அனுப்பிவிடுகிறது. இதற்கு சிறுநீரகம் நன்கு செயற்பட வேண்டும். இல்லாவிட்டால் இரத்தத்தில் டாக்சின்கள் சேர்வதுடன் சிறுநீரக கற்கள் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்றவற்றிற்கு வழிவகுக்கும். எனவே சிறுநீரகங்களின் ஆரோக்கியமான செயற்பாட்டிற்கும் சிறுநீர் வெளியேற்றம் அதிகரிக்கவும் ஒரு சில உணவுப் பொருட்களை அன்றாட உணவில் சேர்த்து வர வேண்டும். இங்கு சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள சாப்பிட வேண்டிய உணவுகள் பட்டியலிடப்பட்டுள்ளன. அவை என்னவென்று இதோ உங்களுக்கு தருகின்றோம். தர்பூசணி. தர்பூசணியில் நீர்ச்சத்து அதிகம் உள்ளது. எனவே இது அதிக அளவில் சிறுநீரை உற்பத்தி செய்து உடலிலிருந்து கழிவுகளை வெளியேற்றும். எலுமிச்சை யூஸ். எலுமிச்சை யூஸை தினமும் குடித்து வந்தால் சிறுநீரக கற்கள் வரும் வாய்ப்பு குறையும். மேலும் எலுமிச்சை சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக செயற்பட பெரிதும் உதவுகின்றது. ஃபெர்ரி பழங்கள். ஃபெர்ரி பழங்களில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் இருப்பதோடு நோய்களை எதிர்த்தும் போராடும் பொருட்கள் பல நிறைந்துள்ளன. மேலும் இது சிறுநீரகங்களிலிருந்து யூரிக் அசிட்டுகளை வெளியேற்றி சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவும். எனவே முடிந்த அளவு அவ்வப்போது பெர்ரி பழங்களை சாப்பிட்டு வாருங்கள். ஆப்பிள். ஆப்பிள்களிலும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் அதிகம் உள்ளது. இது சிறுநீரகங்களின் செயற்பாட்டை மேம்படுத்தும். பூசணி விதைகள். பூசணி விதைகளில் சிறுநீரகங்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், கனிம சத்துக்கள் மற்றும் விட்டமின்கள் உள்ளன. எனவே இவற்றை உணவில் சேர்த்து வந்தால் சிறுநீரக கற்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் குறையும். இஞ்சி. இஞ்சில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் சிறுநீரகங்களின் செயற்பாட்டிற்கு நல்லது. மேலும் இது இரத்தம் மற்றும் சிறுநீரகங்களை சுத்தப்படுத்தும் சக்தி கொண்டது.
மஞ்சள்.
மஞ்சள்.
அன்றாட உணவில் மஞ்சள் சேர்த்து வந்தால் சிறுநீரகங்களின் பிரச்சனைகள் அல்லது நோய் தொற்றுக்கள் ஏற்படுவது தடுக்கப்பட்டு சிறுநீரகங்களில் நன்கு செயல்படும்.
அன்றாட உணவில் மஞ்சள் சேர்த்து வந்தால் சிறுநீரகங்களின் பிரச்சனைகள் அல்லது நோய் தொற்றுகள் ஏற்படுவது தடுக்கப்பட்டு சிறுநீரகங்களில் நன்கு செயல்படும்.
கொத்தமல்லி.
கொத்தமல்லி.
கொத்தமல்லியை கொதிக்கும் நீரில் போட்டு பத்து நிமிடங்கள் கொதிக்க விட்டு வடிகட்டி அந்த நீரை குளிர வைத்து தினமும் ஒரு டம்ளர் குடித்து வந்தால் சிறுநீரகங்களில் உள்ள டாக்சின்கள் அனைத்தும் வெளியேறி சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கும்.
கொதிக்கும் நீரில் போட்டு பத்து நிமிடங்கள் கொதிக்க விட்டு வடிகட்டி அந்த நீரை குளிர வைத்து தினமும் ஒரு டம்ளர் குடித்து வந்தால் சிறுநீரகங்களில் உள்ள டாக்சின்கள் அனைத்தும் வெளியேறி சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கும்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள சாப்பிட வேண்டிய உணவுகள்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள சாப்பிட வேண்டிய உணவுகள்.
நாளை மற்றுமோர் பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம்.
நாளை மற்றும் பலசரக்கு சந்திக்கின்றோம்.
அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
அதுவரையில் இணைந்திருங்கள் Tamil voice என்ற இணையதளத்தோடு.